வணக்கம், வந்தனம், நமஸ்தே. எல்லாரும் நலமா இருக்கிறீர்களா?
ஓமம், நான் நலமா இருக்கேன். நாங்கள் அடிக்கடி கனகாலம் கோப்பி குடிச்சோம், ஒரு கோப்பியை குடிச்சோன்னு வலிக்கிறோமே. என்ன?
ஓகே, அவ கோப்பியனா என்ன குடிக்க போறீங்க?
எல்லாருக்கும் டபுள் டபுள் விடுங்க.
சரி, ஓகே, இந்தாங்கோ எல்லாம் குடிங்கோ, கனாலம் கோப்பி குடிச்சு. ஓகே, இன்றைய தினம் நாங்கள் ஒரு விடயத்தை பற்றி பேச இருக்கிறோம். The art of talking, பேச்சு திறன். உங்களின் பேச்சின் மூலம் அடுத்தவர்களை எப்படி கவர்ந்து இழுப்பது. இது ஒரு டெக்னிக், ஒரு தொழில்நுட்பம். இதை பலரும் கையாள்வதில்லை. கையாண்டீர்கள் என்றால் உங்களுக்கு இன்னும் நிறைய சிநேகிதங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கள் கூடும் என்று நினைக்கிறோம். பேச்சை விட மௌனமே சிறந்தது. அப்படி பேசித்தான் தீர வேண்டும் என்றால் அப்பேச்சு நன்மையாகவும் அர்த்தம் நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். நீங்கள் உங்கள் வாயிலிருந்து விடுவதை எல்லாம் பேசாதீர்கள். நீங்கள் பேசுவதை புரிந்து கொள்வதை விட உங்களை பிரிந்து செல்பவர்கள்தான் பல பேர் அதிகம். இதை பலர் தங்கள் வாழ்க்கையில் நன்றாக அனுபவித்திருப்பார்கள். அவர்களுக்கு வார்த்தைகளை கொட்டுவதற்கு பதிலாக ஆற அமர யோசித்து இயல்பாக பேசி பாருங்கள். அடுத்தவர்கள் அதை காது கொடுத்து கேட்பார்கள். மாறாக வாய்க்கு வந்ததை எல்லாம் பேசுவீர்களாயின், அதுவும் மலினமான வார்த்தைகளை உபயோகித்து பேசுவீர்களாயின், அதற்குரிய தண்டனையை நாங்கள் எல்லோரும் அனுபவிக்க வேண்டி வரும்.
நீங்கள் இப்படி சொல்றீங்களா? நான் சைலண்டா இருந்தா ஒரு மூடி ஃபெலோ, ஒரு கதைக்க பேச தெரியாதவர், இப்படி முன்னொன்று இருக்கிறார் எல்லாம் அப்படியே சொல்லுவேன். நீங்கள் இப்படி சொல்றீங்க, மூடியா, ஐ மீன் மௌனமா இருந்தா நல்ல. ஆனால் சில பேர் அப்படி ஒரு கருத்தை வைக்கிறீங்க.
இல்லை, சில பேர் நினைக்கிறார் நெடுக தொடர்ந்து கதைச்சொண்டிருந்தா இன்னும் வளவளாண்டு பேசிக்கொண்டே இருக்கிறார் என்றும் சில பேர் சொல்லிடணும். பேசாம விட்டா வேற இவருக்கு பெரிய ஒரு கர்வம் இருக்கா தான் இவர் ஒருவரிடம் பேசாம அமைதியா இருக்கிறார் என்று நினைப்பீங்க. அப்ப ரெண்டுக்கும் இடையிலே ஒரு உங்களோட பேச்சுத்திறன் போய் கொண்டிருந்ததுண்டா லைஃப் நல்லா இருக்கும். என்ன
நான் நினைக்கிறேன் அப்படி இல்லை, பேச்சு திறன் நல்ல உண்மையா பேசுறத நாலேஜ் எடுக்கிறதுக்காக பேசுறேன்னு கேட்பேன். ஆனால் இந்த வே ஆஃப் டாக்ன்ற சொல்றதா வந்து ஹாஷான வேர்டு இல்லாமல், அது ஒரு கண்டிப்பாக சொல்லாமல் அன்பா சொல்லி நைஸாக கதைச்சா சில அந்த வகையில நீங்க சொல்றீங்களோ இல்லையா?
யா, இதை இப்போ உதாரணமாக சொல்லி விளங்கப்படுத்துறேன்னு சொன்னால், இப்போ இதுல ஒரு பொருள் இருக்கு, அதை தூக்கி வைக்கணும்ன்றதா நாங்கள் "Can you please help me to move" சொல்லி கேட்கலாம். இதை தூக்கி வைக்க எனக்கு உதவி வேணும். அதை விட்டு நல்லா நாங்கள் சொல்லி, "ஏய், lift is this one from this place" சொல்லலாம். என்ன, இதை இந்த இந்த எடுத்துக்கொண்டு போனோம். அப்போ ரெண்டும் ஒரு தொழிற்பாடத்தான் குறிக்குது. ஆனால் சொல்லப்பட்ட விதம் வந்து ரெண்டும் வித்தியாசம். என்ன, ஒன்று கேட்க குளிர்ச்சியா இருக்கு, இன்னொன்று கேட்க கோபம் வருது. என்ன, அப்ப எப்பவுமே எங்களோட வார்த்தை வந்து நான் ஒருத்தன் சொல்லிக்க மற்றவர் கோபம் பெறாதபடி சந்தோஷத்தை ஏற்படுத்துமா இருந்தால் அது வரவேற்கத்தக்கதா இருக்கும். என்ன?
ஓமம், அதாவது மனதை புண்படுத்தாமல் ஒரு விஷயத்தை செய்விக்கிறது நல்ல. அது உண்மையா இந்த நாங்கள் இந்த கனடாவிலேருந்து, அது இலங்கை தமிழர்கள் நாங்கள் கணக்கு லேர்ன் பண்ணியிருக்கோம். எங்கண்ட way of talk is not சாஃப்ட்னஸோ அதில் ஒரு ஸ்மூத்னஸ் இல்லை. ஆனால் நாங்கள் ரஃபாக தான் கேட்குறோம் நாங்கள். ஆனால் இங்கே வந்து கனடா மண்ணில் அவர் ஒரு வேலையில் அவர்கள் வந்து can you please சொல்லி அவர் உண்மையான எங்கள்ட உண்மையான டியூட்டியாக கூட இருக்கலாம். ஆனால் அவர்கள் வந்து எங்களை ப்ளீஸ் பண்ணி சொல்லி உண்மையாக நாங்கள் அதை மனம் சந்தோஷத்தோட செய்யும். அது உண்மைதான்.
இல்லை, இப்ப அடுத்தவரோட எப்படி கதைக்கணும் பேசணும் வந்து எந்த பள்ளிக்கூடத்திலையும் எந்த யூனிவர்சிட்டிலையும் சொல்லிக் கொடுக்க மாட்டோம் யாருமே. இது வந்து மக்கள் சமுதாயத்துல போய் நாலு பேரோட அடிபட்டு பேசி பார்த்த கதை கேட்கான் இது தெரியுமோ இப்படித்தான் கதைக்கணும்.
அடிபட்டு
ஆனா நாங்கள் நிறைய பேரோட இலங்கையில இருக்க கதைக்கிற பேசுற சந்தர்ப்பம் இல்லாதபடியால் இங்க வந்தோடனே நாங்கள் எப்பவுமே அக்ரஸிவான டோக் தான் என்ன, அதை நாங்கள் இல்லையண்டோ மாற்று கருத்தாது இடம் இல்லையென்ன.
ஓமோ
நிறைய பெண்கள்
அதுலயே அப்புறம் என்ன பிரச்சனை, எங்களை சாப்பாட்டுல தங்கி இருக்கு. நாங்கள் உரைப்பா தின்றபடியா நாங்கள் உரைப்பா தான் கதைக்கிறது.
ஏ அது உண்மை உண்மை. அது ஏதோ உண்மை. சவுத் ஏசியன்ல உண்மையில அந்த கர்வ அந்த அப்படியான ஒரு டோக் இருக்கு.
இல்ல, அது ஏன் பிள்ளையண்டா, இப்ப அக்ரஸிவா நாங்க ஒன்றை சொன்னால் அந்த சொன்ன வார்த்தை நீங்கள் சொன்னதுதான், அதை போய் எடுக்க இல்லை. அது என்ன, இப்ப நீங்கள் ஒன்றை ஒரு அக்ரஸிவா சொல்லி போட்டு பிறகு போய் நீங்க தனியே இருந்த அடே நான் இப்படி சொல்லியிருக்க கூடாது, நான் கொஞ்சம் நைஸா அமைதியா டோக் பண்ணி இருக்கலாம் என்று சிந்திச்சால் அதுல எந்த வித பிரயோசனம் இல்லை. நீங்கள் விட்ட வார்த்தை விட்டதுதான், அது அடுத்தவர் மனதை புண்படுத்தி தான் இருக்கும். பிறகு உங்களை காணும் போதெல்லாம் அவருக்கு உங்களை கட்டிப்பிடிச்சு தழுவுவா மனம் பெறும். இப்படி சொன்னது வேற என்ன கதைக்க வர வேற மூஞ்சை பத்தி வெளுத்தா என்னன்னு தான் நினைக்க வேறு தோன்றும். என்ன
அப்படி இல்லை, இப்ப உரிமையோட கதைக்கிறதும் வேறுதான். உரிமையோட கதைக்க அவன் அப்படி தான் கதைப்பான்.
உரிமையோ உரிமை இல்லையோ நைஸான டோக் பண்ணினால் நல்லா இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். சில பேர் பேசும்போது தங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும் போதோ அவர்கள் பேசும் விதம் அழைக்கும் தொனி பழம் நழுவி பாலில் விழுந்தது போன்று இருக்கும். என்ன அதுக்கு சொல்றேன்னா, ஒரு உதவி தேவை என்றால் அவர் அன்பாகவும் ஆதரவாகவும் அப்படி அவர்கள் கூப்பிடும் தொனியங்களை கவரும். என்ன ஒரு உதவிக்கு ஒரு ஆள் இங்க வாங்க அப்ப இதை செய்கிறீங்கள் என்று சொன்னால் நாங்கள் என்ன வேலை செய்கிறோமோ அதை தூக்கி எறிஞ்சு அவைக்கு உதவி செய்ய ஓடணும் போல எங்களுக்கு எத்தனைக்கும் என்ன என்று நோ, அது அப்படி இல்லாத ஒரு
அப்ப அனுபவம் பேசுது ஓட.
இது
உண்மையான ஒரு டோக்கி, உண்மையான ஒரு யதார்த்த நிலை என்ன.
அனுபவமா இருந்தா கூட இது ஒரு நல்ல உண்மையான கருத்து. ஒரு ஏற்றுக்கொள்ள
அது ஆம்பளை சொல்றவன் பொம்பளை தான் ஓடி போய் வேலை இல்லை.
நோ நோ, யார் சொன்னாலுமே அழைப்புக்கு போறது மனித மனம் என்ன.
மனித
அப்ப அப்படி அருமையாக சில பேர் ஒரு art of talking கூட பேசுவார்களானால் இதுதான் ராஜதந்திரமான பேச்சு. இப்படித்தான் நாங்கள் எல்லோரும் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன பேசும் முறையும் இப்படித்தான் அமைய வேண்டுமே தவிர மாறாக எடுத்தன் கவிழ்த்தன் என்று சொல்லி பேசுவதால் எந்தவித பிரயோசனமும் இல்லை.
ஓம் ஓம்
அதை கேட்கும் போது கூட ஒரு அருவருப்பான தன்மையைத்தான் ஏற்படுத்தும். என்ன
இல்லை, நாங்கள் கூட உங்க வீட்லயும் அப்படித்தான் பிள்ளைகளோட இந்த சின்ன பிள்ளையில இருந்த இதுமா அவர்கள் வளர்ந்த அப்புறம் அவர்களை எப்படி ஒரு மரியாதை கேட்கிறோமோ அப்ப அதான் அவர்கள் எங்களோட அன்பாயும் இருப்பார்கள். என்ன
இல்ல, இப்ப வீட்டுல கூட நாங்க கதைச்சோன்றிருக்கே கூட எங்கட பிள்ளைகள் சொல்லும் why you screaming அப்பா, why you screaming அம்மாண்டு தான் கேளுங்களே. நாங்க அப்படி கதைச்சு பழகிட்டோம். என்ன எங்க எல்லா வீடு வழியும் இது நடக்கும். கணவர் இதை சொல்ல விருப்பப்பட மாட்டார்கள். நாங்கள் இதை சொல்றோம். உண்மையான யதார்த்த நிலை இது. எங்கள் வீடு வழியே எல்லாருடைய வீடு வழியே 190 வீதமான வீடு வழியே பிள்ளைகள் சொல்லும் அப்பா why you screaming, calm down calm down என்று சொல்லுவார்களே.
உண்மை உண்மை. Calm down, calm down.
ஏன்னா நாங்கள் அப்படி கதைச்சு ஒரு அக்ரஸிவான டோக்கில் வளர்ந்துட்டோம், பேசிட்டோம். என்ன இனிமேல் இது மாற்றப்பட வேண்டும் என்றால் நாங்க நினைக்கிறோம்.
ஓமாம்.
என்ன
இது ஒரு என்ன ஒரு இது ஒரு எச்சரிக்கைன்னு ஒரு வேண்டுகோள் அல்ல ஒரு நாளைக்கு எங்க அடுத்த சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துக்காக தான் இதை பேசி கொண்டிருக்கிறோம். உண்மைதானே?
அப்ப இந்த art of talking வந்து ஒரு முக்கியமான ஒரு சமுதாயத்துக்கு தேவையான ஒரு விடயம்.
சமுதாயத்துக்கு
எனவே நாங்களும் இது சம்பந்தமாக மற்றவர்களுடன் உரையாடும் போது அதை யோசித்து எப்படி கதைச்சால் மற்றவர்களுக்கு கோபம் பெறாது என்று அன்பாகவும் கதைக்க பழகிக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன்.
சிந்தித்து செயல்படுவோம்.
சிந்தித்து மனதுக்கு ரம்மியமான வார்த்தைகளை உபயோகித்து கதைப்பது எல்லாருக்கும் நல்லது. உங்கள் உறவு முறையை தொடரவும் நல்லா இருக்கும் என்று நினைக்கின்றோம். மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.